Hi friends, good evening. இன்றைக்கி நைட் சாப்பாடு வீடியோ தான். இன்றைக்கி சப்பாத்தி செய்யலான்னு சொல்லிட்டு மாவெல்லாம் ஜல்லடை பிடிச்சி வச்சு அது பிசைஞ்சிட்டேன். பிசைஞ்சு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். பிசைஞ்சிட்டு தேய்க்கலான்ற டைமில் என்னோடய சிஸ்டர் பேபிஸ் வந்து மீசை வரைஞ்சிட்டாங்க பாருங்கள். சப்பாத்தி மாவு எடுத்து மீசை வச்சுட்டாங்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாப்பாஸ் எப்படி இருக்காங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்பாத்தி மாவு தேய்ச்சாச்சு. அந்த பெருசாக இருக்கிற சப்பாத்தி வந்து பெரியவங்களுக்கு, எங்களுக்கு. பக்கத்தில் குட்டி சப்பாத்தி இருக்குது பார்த்தீங்களா, சின்ன சின்னதாக, அது வந்து சிஸ்டர் பேபிஸ்க்கு. அவங்களுக்கு வந்து சின்னதாக அது பூரி சுட்டு கொடுத்தா ரொம்ப பிடிக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி தனியாக ரெடி பண்ணிகிட்ருக்கேன். வாங்க பூரி பார்க்கலாம். குட்டி குட்டி பூரி பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் இருக்கும். போட்டி போட்டுட்டு பக்கத்தில் குட்டி குட்டி பூரி செஞ்சு வச்சா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சுட சுடவே ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு போய் எடுத்துகிட்டு போய் சாப்பிட்ருவாங்க. பார்த்தீங்களா, இது வந்து பெரியவங்களுக்கு. சப்பாத்தி செஞ்சாச்சு. சப்பாத்தி செஞ்சுட்டு டொமேட்டோ சட்னி செஞ்சாச்சு. செஞ்சுட்டு எல்லாருக்கும் போட்டு கொடுத்து எல்லோரும் சாப்பிட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye bye. போயிட்டு சாப்பிடுங்க. வாங்க சப்பாத்தி சாப்பிட.